திரு Srikanth Karunesh, தவெகவை கூட்டணிக்கு அழைப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் அதிமுக எடுக்குது, பாஜக அதை விட பெருசா எடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதான் உண்மையா?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
அதாவது ஆடு நனையுதுன்னு ஓனாய் எழுத கதையாக அதிமுக மேல பயங்கர அக்கறை கொண்டு திமுக மிக பதட்டமாக இருக்கிறது.
ம் ம்
அதாவது இந்த தேர்தலுக்கான ஒரு ஒரு கூட்டணிகள் உருவாக தொடங்கிய காலத்திலிருந்தே, அதுவும் எடப்பாடி அவர்கள் தலைமையில் பாஜக தமிழகத்தில் இணைஞ்சு என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றவுடன் அவங்களுடைய அச்சம் பயம் மிகவும் அதிகரித்து விட்டது.
ம் ம்
அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எங்கே இதில் இன்னும் இந்த கூட்டணி மிகவும் வலுவாக ஆகிவிடுமோ, நம்ம காணாமல் போய், ஏன்னா அவங்க 200 சீட்டு ஜெயிக்கிறோன்னு வேற ஒரு பிட்டை போட்டாங்க.
ம் ம்
இப்போ வந்து 20 சீட்டுக்கே ஆப்பாயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவங்க நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
முதல் செய்தி.
அவரும் 20ங்கிறாங்க, நீங்களும் 20ங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அதனால் முக்கியமாக சொல்லணும், அதுவும் மரியாதைக்குரிய மருத்துவர் இவர் சொன்னதில் முக்கியமான கருத்து நான் சொல்லணும்.
ம் ம் ம்
திமுக செய்தி தொடர்பாளர் சொன்னதில் உண்மைக்கு மாறாக பல விஷயங்களை சொன்னாங்க.
ம் ம்
எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்னா, கொடி பிடிச்சிருக்கவர் சட்டைக்குள்ளார ஒரு சட்டை போட்டிருந்தாரு அப்படின்னு உள்ள வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அவ்வளோ ஆராய்ச்சி பண்றாங்க.
ம்
அதெல்லாம் யாரும் பண்ணலை.
ம்
அதாவது திமுக என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கார்பரேட் மாதிரி எம்டி இருக்காங்க, சிஎம்டி இருக்காங்க, மன்னர் பரம்பரையில் குடும்ப ஆட்சி மாதிரி வர கட்சி, மகன் மகன் பேரன் தாத்தா அந்த மாதிரி வர கட்சி.
ம் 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 ம்
அங்க வந்து முடிவு சிஎம்டி எம்டி எல்லாம் எடுப்பாங்க கார்பரேட் செட்டப்ல.
ம் ம்
ஆனா அதிமுக பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஆகட்டும், ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், இப்ப எடப்பாடியார்
ம்
யார் அவங்க ரெண்டு பேரும்?
ஆகட்டும், நான் ஒரு வார்த்தை குறுக்கால
இல்ல அவங்க ரெண்டு பேரும் யாரு?
சரி
பேசல, ஒரு
இல்ல குடும்பம்
இருங்க
வார்த்தை குறுக்கால பேசல.
இதெல்லாம் சொன்னீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் யாரு?
இல்ல அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பேச முடியாது. நான் குறுக்கால
இருங்க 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 சஃபி.
இல்ல ஒரு கேள்விதான்.
மரியாதையா இருந்தேன், மரியாதையா இருந்தேன்,
இல்ல ஒரு கேள்வி.
சரி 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 சரி
மரியாதையா இருந்தேன், அமைதியா இருங்க.
இல்ல அதையும் சொல்லிட்டீங்கன்னா,
சரி சஃபி சஃபி இருங்க இருங்க இருங்க, அவர் பேசுங்க.
இதுதான் பயம்னு புரியுதுங்களா?
இல்ல இல்ல இல்ல
சரி
இதுதான் பயம்.
நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அதை என்னன்னு
சரி
திமுக என்னன்னா,
சொல்லிட்டீங்கன்னா புரிஞ்சுப்போம்.
சஃபி இருங்க இருங்க, அவர்
இவர் கிடைக்கிறது போயிருது.
இல்ல
200 ரூபாய் சொன்னாருன்னா
பேசட்டும்.
இல்ல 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 அது இல்ல இல்ல அது சொல்லிட்டீங்கன்னா
அது காலி ஆயிடும். இன்னைக்கு கிடைக்காது
சஃபி ஒரு
புரிஞ்சுப்போம்.
பேட்டா, அந்த பயம் இருக்கு.
நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, அவர் பேசட்டும்.
இல்ல இல்ல
நீங்க பேசும்போது
இல்ல இல்ல இல்ல, நான்
குற்றச்சாட்டு
குறுக்கிடல.
ஒரு வார்த்தை பேசாம இருந்தேன்.
இல்ல
எவ்வளவு பயப்படுறாங்க பாருங்க.
குற்றச்சாட்டு வச்சாரு.
இல்ல நீங்க
அப்ப
திமுக தொடை நடுங்குகிறது,
பேசும்போது அவர் குறுக்கிடல. ரைட்,
எம்ஜிஆர் ஜெயலலிதா அது என்னன்னு கேட்டேன், அது
திமுக தொடை நடுங்குகிறது,
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
என்னன்னு கேட்டேன்,
இருங்க இருங்க,
கருத்தை கேட்க கூட தொடை நடுங்குகிறது.
அதை சொல்லிருங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அளவு தோல்வி பயத்துல இருக்காங்க, அவ்வளவு கேவலப்படுறாங்க.
சரி சரி சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்றேன் கேளுங்க, முக்கியமான விஷயம் சொல்றேன்.
ஆ ம்
இவங்க எல்லாம் போராடி வந்தாங்க களத்துக்கு.
ஆ
யார் எம்ஜிஆர் ஜெயலலிதா?
உதயநிதி மாறியோ, இனிமே அவர் மகன் மாறியோ, அவருக்கு வரப்போற பேரன்கள் மாறியோ, யாரும் ஈஸியா வந்து கம்பெனில சேர்மன் ஆக போறது இல்ல.
ம்
ஜெயலலிதா போராடி வந்தாங்க.
அதனால அவங்க சார் குறுக்கால பேசாம இருங்க, கொஞ்சமா விவஸ்தை இருக்கா உங்களுக்கு?
சரி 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 இருங்க. சரி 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 இல்ல இல்ல
ஜெயலலிதா
அமைதியா இருங்க,
இல்ல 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 இல்ல
இல்ல நீங்க
அமைதியா இருங்க.
சஃபி
சொன்ன எதுவுமே
எல்லாம் போராடி வந்தாங்க, அவங்க எல்லாம்
கொஞ்சம் அமைதியா இருங்க.
எதுவுமே
போராடி, எடப்பாடியார் கூட போராடி வந்தாரு.
இல்ல சஃபி கொஞ்சம் அமைதியா இருங்க. சொல்லுங்க சொல்லுங்க ஸ்ரீகாந்த் சொல்லுங்க.
ஆமா, நீங்க வாயை மூடிட்டு அமைதியா இருங்க, பயப்படாதீங்க.
தவழ்ந்ததுதான் போராட்டமா?
சரி சரி
என்னன்னே இது, கொஞ்சமாவது இதை பேசுங்க.
இங்க பாருங்க,
சஃபி கொஞ்சம் அமைதியா இருங்க.
தரையில
இல்ல
உதயநிதி எப்படி வந்தார்?
தவழ்ந்தது போராட்டமா?
சஃபி இல்ல
உதயநிதி எப்படி வந்தார்? உருண்டு உருண்டு வந்தாரா?
அவர் தரையில தவழல,
இல்ல இல்ல சஃபி சுலைமான்
உதயநிதி உருண்டு உருண்டு
தவழவே இல்லை.
இல்ல சஃபி சுலைமான்
வந்தாரா?
உலகத்துக்கே தெரியும்,
இல்ல இல்ல இருங்க
இல்ல இல்ல,
உலகத்துக்கே தெரியும்.
இருங்கங்க இருங்கங்க.
நீங்க பேசுறீங்களா தம்பி,
தவழ்ந்து போராட்டமா?
இருங்க சஃபி சுலைமான், இருங்க இருங்க இருங்க, அவரு பேசட்டுங்க, நீங்க அப்புறமா உங்க சுற்றுல நீங்க மறுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
நெறியாளர் நெறிப்படுத்தலாம் நடக்காது. இனிமே டிபேட் நடக்காது, இனிமே டிபேட் நடக்காது. இவ்வளவு கேவலமா ஒருத்தர் பிஹேவ் பண்றாருன்னா டிபேட் நடக்காது
சரி சரி சரி, ரைட் ரைட் ரைட்,
நீங்க
சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நிறுத்துங்க சார்,
சொன்னதுக்கு பதில் பதில் அவ்வளவுதான்.
சரி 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 சஃபி,
நிறுத்துங்க. நிறுத்துறீங்களா இல்லையா?
சத்தம் போடுறதுல இங்க நடக்காது.
நிறுத்துங்க,
சஃபி
சொன்னதுக்கு பதில்.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
சுலைமான் இருங்க சுலைமான்,
நீங்க போராட்டம் போட என்ன போராட்டம்?
திமுக பயத்துக்கு அடுத்த உதாரணம் சொல்றேன்,
சொல்லுங்க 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 சொல்லுங்க
என்ன போராட்டம்?
அடுத்த உதாரணம் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
போராட்டம் சொல்லுங்க.
இந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே எங்க நம்ம குட்டு வெளிப்பட்டு விடுமோன்னு திமுக இன்னும் அதிகமாக தொடை நடுங்கினார்கள்.
ம் ம்
அதனால என்ன செய்யறாங்க,
சிபிஐ யாரு கேட்டோம்?
ம்
சிஎம் ஒரு வீடியோ வெளியிடுறாரு, அதுக்கப்புறம் துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் கூப்பிட்டு திமுக IT wing video எடுத்து அவங்க வெளியிட்டு பாவம் திமுக செய்தி தொடர்பாளர் மாதிரி பேசுறாங்க.
ம் ம்
இதெல்லாம் எப்ப பேசுறாங்க? ஒரு நபர் கமிஷன் அமைச்ச பிறகு. அப்ப அந்த ஒரு நபர் கமிஷன் முதல்வரால் அமைக்கப்பட்டது.
ம்
முதல்வர் சொன்னதையும் அவங்களுக்கு சம்பளம் தர போற துறை செயலாளர் சொன்னதையும் செய்யணுங்கிற ஒரு கட்டாயப்படுத்துறாங்களா இல்லையா?
ம்
இதெல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறார்கள்? அப்புறம் கோர்ட்டு எஸ்ஐடி போட்டதுனால ஏதோ அஸ்ரா கார்க் வந்ததுனால ஏதோ கொஞ்சம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
சரி,
உங்களுக்கு பயம்.
மத்தபடி
சிபிஐ கேட்டீங்க, கோர்ட்டே வேணான்றுச்சுல்ல?
சிபிஐ அவங்க கொடுக்க வேண்டியதானே, முதல்வர் உத்தரவு போடலாம் தானே.
இல்ல கோர்ட்டே வேணான்றுச்சுல்ல? ரைட், அதுல அரசியல் இருக்குன்னு சொல்லலாம், நீதிமன்றத்துக்கு என்ன அரசியல் இருக்கு?
முதல்வர் ஏங்க நீங்க சிவகங்கையில போட்டீங்க, இங்க போட வேண்டியதுதானே, குட்டு வெளிப்பட்டுருன்னு பயம் திமுகக்கு.
ரைட்டுங்க, நான் நீதிமன்றத்தை கேட்கிறேன்.
எங்க அவங்க தில்லாலங்கடி எல்லாம் வெளியில வந்துருமோன்னு பதறுகிறார்கள்.
அதுல பதில் சொல்ல மாட்டாரு,
ம் ம்
முக்கியமா ஒரு விஷயம்
அதுக்கு பதில் வராரு.
ம் சரி.
சொல்றேன், அவங்க வந்து அந்த மன்னர் பரம்பரையில இப்படி வர்ற மாதிரி இல்லாம இது போராடி வந்த தலைவர்கள், மக்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கும் தலைவர்கள் இருக்கிறார்கள் அஇஅதிமுக.
ம் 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 சரிங்க.
சோ மக்கள் எண்ணத்தை இன்னைக்கு வெளிப்படுத்துறாங்கன்னா இயல்பாகவே அந்த கூட்டணி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் பேசியிருக்காரு.
இல்ல ம் ரைட். இல்ல இந்த கரூர் மாதிரி ரைட்டுங்க, கரூர் மாதிரி ஒரு மோசமான துயரம் நடந்திருக்கக்கூடிய சூழல்ல அதன் மீது நீங்க வந்து ஒரு உடச்சே சொல்றேன், பிண அரசியல் பண்றீங்கன்னு உங்க மேல காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க.
இன அரசியல் செய்யறது அது யார் அந்த செயலை திட்டமிட்டாங்கன்னு இனிமே வரப்போகுது பாருங்க. எஸ்ஐடில அவங்க பண்ணிருப்பாங்க பிண அரசியல், புரியுதுங்களா?
ம் ம் ம்
இதுல வந்து எந்த கட்சியும் தன்னுடைய தொண்டர்களை காவு கொடுக்காது.
ம்
இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி நடந்துற போகுதே, கரூர்ல நம்ம மரியாதை கெட்டுற போதேன்னு யார் பயந்தாங்கன்னு தேடணும்.
ம் ம்
இனிமே அதை தேடி தரவுகள் வந்து அது கண்டுபிடிக்கும் போது ஆளும் கட்சியோட அவலங்கள் வெளியில வரும்.
ம் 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 ம்
அது வரைக்கும் உண்மைக்காக காத்து கொண்டிருக்க வேண்டும்.
சரி. ம் ம்
நம்ம அவங்க செய்யட்டும் தனிநபர் கமிஷன்.
ம் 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 இல்லை, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் திரு ஸ்ரீகாந்த். கடந்த காலங்களில் இதே பாஜக தலைவர்கள் தவெகவை கடுமையா விமர்சிச்சிருக்கிறீங்க, ஏன்னா அவர் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, சூப்பருங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க.
அண்ணாமலை உட்பட பேசியிருக்க.
கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப பேசிட்டு திமுகவின் பி டீம் தவெக இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு.
சூப்பருங்க, நல்ல கேள்விங்க,
அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட தவெகவை இன்னைக்கு நீங்க வந்து திமுக எதிர்நிலையில இருந்து காப்பாற்ற முயற்சிக்கிறீங்கன்னா அப்ப என்ன, அப்புறம் என்ன சந்தேகம் வராம இருக்கும்?
சூப்பருங்க. நாங்க தாவேக்காவை தாங்கி பிடிக்கலைங்க, எங்களுக்கு அவசியமும் கிடையாது. எனக்கு அவங்க நான் திமுகவை தோலுரிக்க வந்திருக்கிறேன்.
ம்
திமுக வந்து என்ன சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் கரூர் சம்பவத்துல ஊடகவியலாளரோ பத்திரிகையாளரோ எதா பேசினா தூக்கி ஜெயில போட்டுறாங்க.
ம் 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 ம்
எதுக்கு பெலிக்ஸ் உள்ள போனாரு? எதுக்கு புதிய தலைமுறையை இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க? அரசு கேபிள் யார் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தா?
ம்
யாராவது எதிர்த்து பேசினா அவங்க குரல் வலை, ஜனநாயகத்தின் குரல் வலையை திமுக நெரிக்கிறது என்றால் அச்சப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள், மக்கள் புறக்கணிக்கிறார்கள்.
ம் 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 ம்
இங்க கஞ்சா, போதை, சாராயம், கள்ளச்சாராயம் எல்லாத்தையும் பாலாறும் தேனாருமா ஓட விட்டதுனால மக்கள் இவர்களை விரட்ட போகிறார்கள்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க.
சரிங்க, ரைட், சரி. ம் ஒன்றும் இல்லை, ரைட்டுங்க.
அவங்களுக்கு உளவுத்துறை சொல்லியிருக்காதா என்ன?
இல்லை நான் கேட்ட இல்லை கரெக்டு ஸ்ரீகா, நான் என்ன கேட்குறேன், திமுகவின் பி டீம் தான் தாவேக்கான்னா இப்போ எதுக்கு தவெக திமுக இதை பண்ணியிருக்கணும், தவெக அப்படி இதை வந்து பண்ணாமல் இருந்திருக்கும்னு சொல்ல வர்றீங்க?
அதாவது அரசியல் கட்சியில அரசியல் நகர்வுகள் காலத்திற்கேற்படி கடந்து போய்கொண்டே இருக்கும்.
ம் ம் சரி.
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கும்.
ம்
இதே திமுக எங்களுடைய கூட்டணியில் இல்லையா, எங்களுடைய ஆட்சியில் பங்கெடுக்கவில்லையா?
கூட்டணி வேற, பி டீம் வேற.
அதெல்லாம் ரைட்டுங்க, அதெல்லாம் ரைட்.
ஆ
அதனால கால சூழலுக்கு ஏற்ப கருத்துக்களும் மாறும், கருத்தாக்கமும் மாறும்.
சரி.
அதனால இன்றைய கருத்தை நம்ம பேசினா நல்லா இருக்கும். 1942க்கு போக வேண்டாம்.
எங்க நான் சொன்னது போன மாசம்.
இன்றைய இருக்கட்டுங்க, அது போன மாசம்.
ம் ஆ என்ன அப்போ மாத்தி மாத்தி பேசினா சரின்னு வந்துடாதா?
இன்னைக்கு பேசுறத பேசுவோம். இன்றைக்கு அப்படியெல்லாம் இல்ல, நான் சொன்னேன்ல, கால சூழலுக்கு ஏற்ப கருத்தாக்கம் மாறும்.
ஆ இல்லை எனக்கு இன்னொரு ஆ ம் ம் ம்
கரூர் சம்பவத்திற்கு முன்னரும் அப்புறமும் மக்கள் என்ன மாறி இருக்கிறது? யாராவது ஒரு மக்கள் வீடியோ எத்தனை வந்துச்சு இல்லைங்க சோசியல் மீடியால?
ம்
நீங்க எத்தனை வேணா ஜனநாயகத்தின் குரலை நெறிங்க, புதிய தலைமுறை மாதிரி தொலைக்காட்சியை நிறுத்தி வச்சிருங்க.
ம் ம்
ஆனாலும் உண்மை வெளியில வந்துருக்கு. யாராவது ஒருத்தர் விஜய தப்பு சொன்னாங்களா?
ம் ம்
எத்தனை பேர் சொன்னாங்க? ஆளும் கட்சியின் தோல்வி, காவல்துறையின் தோல்வி, அங்க இருக்கிற உள்ளாட்சி அமைப்பின் தோல்வின்னு எத்தனை பேர் சொன்னாங்க?
ம் சரி. ம்
கலெக்டர் தான் சரி செஞ்சிருக்கணும், காவல்துறை.
ரைட்.
நீங்க உங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கிறவர் இன்ஸ்பெக்டர், அவரே விசாரணை அதிகாரி.
சரி சரி சரிங்க, ஓகே.
எந்த லட்சணத்துல உங்க ஆட்சி நடக்குது? எந்த லட்சணத்துல இது எங்கேயா உலகத்துல நடந்திருக்கா?
இன்னைக்கு ரைட், இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. உங்க கட்சியினுடைய ரெண்டு தலைவர்கள் இருவேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, உங்களுடைய மாநில தலைவர் பேசும்போது விஜய அடிச்சே கொன்றுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும், அதனால இப்ப விஜய் போனா கூட்டம் வரும், தள்ளுமுள்ளு ஏற்படும், அதனால அந்த சாக்கு போக்கில் விஜயையும் சேர்த்து காலி செய்து விட்டால் என்ன செய்வது, அதனால கரூருக்கு விஜய் போனா அவர் உயிருக்கு யார் உத்தரவாதம் கொடுப்பா அப்படின்னு அவர் கடுமையா பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் உங்க முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, கரூர் என்ன பூதமா இருக்கு, கரூர் மக்கள்லாம் ரொம்ப நல்லவங்க, இந்த மாதிரி துக்கத்துல வந்து அவங்க எப்படி நடந்துக்கணும்னு எல்லாம் தெரிஞ்சவங்க, அதனால கரூர் போறதுக்கெல்லாம் விஜய்க்கு பாதுகாப்பு தேவையில்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு கருத்தையும் ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படி நேர்முரணா இருக்கு, என்ன சொல்ல வர்றாங்க?
இதுல என்ன உங்களுக்கு முரண்பாடு தெரிய வந்துச்சு? இதுல என்ன முரண்பாடு?
இப்ப நான் எவ்வளோ எளிமையா சொன்னேன்.
ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? கரூருக்கு போலாங்கிறாங்க. ஆனா போனால் அவருக்கு ஆபத்துன்னு ஒருத்தர் பயப்படுறாரு, இன்னொருத்தர் போலாங்கிறாரு.
ம்
ரெண்டு பேரும் போகணுங்கிறதுல இருக்காங்க. ஆனா ஆளும் கட்சியே வாங்க நாங்க பாதுகாப்பு தரோம் அப்படின்னு உடனடியாக அதையே அவர் கேட்கணுமா?
ம்
அதையே அவர் வந்து கேட்ட பிறகு கூட ஏன் தாமதிச்சுட்டே இருக்கீங்க, அவர் திரும்ப இதுக்கும் கோர்ட்டுக்கு போகணுமா, ஏன் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க, உங்களுக்கு தான் மடியில கனம் இல்லையே, வாங்க கூட்டிட்டு போறேன்னு ஏன் போல?
ம் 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 ம்
உண்மை தெரிய வந்துவிடும் என்ற அச்சம் தொடர்ந்து திமுகவுக்கு இருக்கிறது.
ஓ ம்
அதனால அவங்க பதட்டத்தின் உச்சியில் இருக்கிறார்கள்.
ம்
எங்க பூனைக்குட்டி வெளியில வந்துருமோ, பூனைக்குட்டி வெளியில வந்துருமோன்னு பயந்து கொண்டே இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
உண்மை நிலவரம் தெரியாமல் எவ்வளவு தூரம் இருட்டடிப்பு செய்ய வேண்டுமோ என்று ஊடகத்துல யார் பேசினாலும் அரஸ்டுங்க.
ம்
யாருக்கு வீடியோ வெளியிட்டாலும் அரெஸ்ட்.
சரி,
இது எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா ஒரு பிரைம் டைம் டிவி சேனலையே அரசு தொலைக்காட்சியிலேருந்து தூக்குறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
ரைட்,
எப்படி அவர்களால் பத்திரிகையாளர்கள் இத்தனை நாள் திமுக சப்போர்ட் பண்ணி பேசின அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே
ஓகே. இல்லை இல்லை, அப்படிலாம் நீங்கள் பிராண்ட் பண்ண வேண்டாம்.
இல்லைங்க, அடிப்படையில சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே திமுக அத்தனை பேர் இன்னைக்கு தெருவுல நின்று அவங்களே ஏசுறாங்க இந்த அரசை.
இல்லை இல்லை, வேண்டாம். சரி, நன்றி. சரி, ரைட்.
பத்திரிகையாளர்களின் குறைவில்லை. நான் பேரை வேணா சொல்றேன் ஒரு ஒருத்தரா, தெரியாத என்ன உங்களுக்கு தெரியும் இல்லையா?
இல்லை, எனக்கு என்ன தெரியாதா? ரைட், ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அத்தனை பத்திரிகையாளர்களும் அரசுக்கு எதிராக இன்று திரும்பி இருக்கிறார்கள்.
சரி,
மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் எதிராக இருக்கிறார்கள். இன்னும் என்ன செய்ய நினைக்கிறது இந்த அரசு? இதை விட மோசமா யாரும் செயல்பட முடியாது.
ரைட், நன்றி. சொல்லுங்க
இப்ப தமிழக முதல்வர் புதிய
வரலாறு
உங்களுக்கு தான் வரலாறு தெரியல சார்.
புதிய பேர்ல வராரு.
சரி,
இருங்க சார்,
இப்ப ஓரணியின்
சொல்லுங்க.
தவெக தூக்கி போட்டு உட்காந்துருக்கீங்க.
தமிழகமா அந்த மாதிரி ஏதோ ஒன்று வராரு, எனக்கு தெரியல.
பிரதர், நீங்க விடுங்க பிரதர், வரலாறு
போய் போய் தவெக
ஆனா
தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க பிரதர்.
சரி சஃபி,
வேற ஆப்ஷனே இல்லாம இருக்கு உங்களுக்கு.
மக்கள் வந்து வேதனையின்
ஓகே, fine fine fine
வரலாறு தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க பிரதர்.
தமிழகம்,
நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம்
fine, right right. இல்ல இல்ல, வரேன் வரேன் வரேன்.
இன்றைக்கு வந்து வேதனையின் தமிழகம்.
அவர் ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டு இருக்காரு.
மக்கள் நலத்திட்டங்கள் இல்ல, பொருளாதார முன்னேற்றம் இல்ல, அரசு இயந்திரம் செயல்படல, காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கஞ்சா போத கலாச்சாரம், எங்க பார்த்தாலும்
மக்களே சிரிப்பாங்க இதை பார்த்து. நலத்திட்டங்கள் இல்லைங்கிறாரு. என்ன போய் சொல்றது இதை? எல்லாம் குஜராத்ல இருந்து வருது.
சஃபி சஃபி கொஞ்சம்
இன்னைக்கு கூட
கள்ளச்சாராயம்,
அமைதியா
அரெஸ்ட் பண்றாங்க,
எங்க பார்த்தாலும்
இருங்க. இல்ல சஃபி
இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க ஏர்போர்ட்ல.
கள்ளச்சாராயம். 5 லட்சம் கோடி கடை வாங்கி என்ன பண்ணிருக்காங்க?
சஃபி இருங்க இருங்க.
யார்கிட்ட இருக்கு 5 லட்சம் கோடி? இன்னைக்கு மக்களுக்கு எதுவுமே செய்யல,
1.5 லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன பண்றீங்க?
சஃபி
எல்லாமே கொள்ளை, மணல் கொள்ளை,
1.5 லட்சம் கோடி வாங்கி
சஃபி சுலைமான் கொஞ்சம்
தங்க வள கொள்ளை.
இந்திய அரசு
அமைதியா இருங்க. அவர்
பயப்படுறாங்க,
1.5 லட்சம்
பேசட்டும், அவர்
அவங்க தோல்வி
கோடி
பேசட்டும்.
பயம், இப்படிதான் பேசுவாங்க.
இல்ல சார், 1.5 லட்சம் கோடி, 5 லட்சம், 1.5 லட்சம் கோடி.
சரி, ஒரு சீட்டு வாங்க மாட்டாங்க, முதல்வர் கூட ஜெயிக்க முடியாது. அதான் பயம், அதான் பயம்.
உச்சகட்ட காமெடி இதுதான்.
ம்,
அந்த பயத்துல பேச விட மாட்டேங்கிறாரு பாருங்க, பேச விட மாட்டேங்கிறாரு.
மார்க் my words. நம்ம பேசலாம் இதே சேனல்ல, இதே சேனல்ல பேசுவோம், இதே சேனல்ல பேசுவோம்.
அவ்வளவு பயம் திமுக.
பேசுங்க பேசுங்க.
பாஜக ஒரு சீட் வந்துடட்டும், ஒரு சீட் வந்துடட்டும்.
குடிநீர் வரி, சொத்து வரி, எல்லாம் மின்சார கட்டணம் எல்லாத்தையும் குறைக்கிறேன்னு சொன்னவங்க மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள்,
நீங்க தான் கூப்பிட்டீங்க,
ஒரு சின்ன சந்தேகம் தான். இல்ல இல்ல, இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகுதானே
ஏமாற்றி இருக்கிறார்கள்.
நீங்க தான் கூப்பிட்டீங்க எல்லாத்தையும்.
நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. 40க்கு 40 ஜெயிக்கிறாங்கல்ல, திருப்பி நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படி?
அதாவது ஒவ்வொரு தேர்தலையும் நிர்ணயிக்கிறது அந்த கால சூழல்ல தான் வரும்.
ம் ம்
இது எல்லாமும் தெரியும். திமுக மக்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருந்தது. அந்த கோவம் இப்பதான் வந்திருக்கு.
ம் ம் ம்
மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். 1000 ரூபாய் மகளிர் கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுக்காம ஏமாத்துனாங்கல்ல, கொஞ்சம் பேர் கொடுத்து.
ம்
அப்பதான் தெரிஞ்சது புருஷங்கிட்ட இருந்து தினம் 500 ரூபாய் புடுங்குறாங்க இங்க மதுக்கடைகள்ல இருந்து.
ம்
வெறும் 20,000 கோடி கீழே இருந்தது, இன்னைக்கு 55,000 கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு.
ம் ம்
வருமானம் எல்லாம் யார்கிட்ட போயிட்டு இருக்கு? இன்னைக்கு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு சூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
ம்
இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியுது.
ஜிஎஸ்டி கொண்டு வாங்க, ஜிஎஸ்டி கொண்டு வாங்க, அதை கொண்டு வாங்க.
ஜிஎஸ்டி வேண்டாம்னு சொல்லுங்க.
ஜிஎஸ்டிக்கு ஏன் கொண்டு வர மாட்டீங்க? பெட்ரோல் டீசல் கொண்டு வாங்க,
பெட்ரோல் மத்திய அரசு, பெட்ரோல் மத்திய அரசு
ம்.
எக்ஸைஸ் கொண்டு வாங்க, எக்ஸைஸ் கொண்டு வாங்க,
59 ரூபாய்க்கு தருது,
சஃபி, ஓகே
ஜிஎஸ்டி கொண்டு வாங்க.
59 ரூபாய்க்கு தருது.
ஓகே, அவர்
ஜிஎஸ்டி
ஏன் பயம்?
பேசட்டும். இருங்க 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 இருங்க
வேண்டாம்னு சொல்லுங்க.
கொண்டு வாங்க,
இருங்க.
மத்திய அரசு 59
சஃபி
நீங்க கொண்டு வாங்க சார்.
ரூபாய்க்கு தருது.
இன்னைக்கு ராத்திரி மோடியை பேச சொல்லுங்க
கொஞ்சம் அமைதியா இருங்க.
59 ரூபாய்க்கு
சார்.
சஃபி சுலைமான்
வாங்கி நீங்க ஏன் 100 ரூபாய்க்கு விற்கிறீங்க?
இன்னைக்கு ராத்திரி மோடியை பேச சொல்லுங்க,
இல்ல, சஃபி கொஞ்சம் அமைதியா இருங்க.
59 ரூபாய்க்கு பெட்ரோல்
பேச சொல்லுங்க.
இல்ல சஃபி அமைதியா இருங்க, அவர் பேசட்டுங்க.
வாங்கி ஸ்டாலின் அரசு 100 ரூபாய்க்கு விற்குது.
இல்ல இன்னைக்கு பேச சொல்லாங்க மோடிய.
ஜிஎஸ்டி வேண்டாம்னு சொல்லுங்க.
சரிங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
உங்களுக்கு சாராயத்துக்கும் பெட்ரோலுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது, கிடையாது,
ஜிஎஸ்டிய பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் எல்லாத்துக்கும் கொண்டு வர சொல்லுங்க.
சரி
ஏன் கொண்டு வர மாட்டீங்க?
கிடையாது.
என்ன பயம்?
சாராயத்துக்கும் பெட்ரோலுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது,
ஸ்ரீகாந்த்,
ஏன்
கிடையாது. ஏன்னா நீங்க கொள்ளையடிக்கிறீங்க.
ஸ்ரீகாந்த் இங்க பாருங்க.
சார் இந்த காமெடி எல்லாம்
நாங்க 59
ஸ்ரீகாந்த் இங்க வாங்க.
பண்ணாதீங்க.
ரூபாய்க்கு தர்றோம்,
இல்ல
நீங்க ஏன்
நாங்க
நான் என்ன கேக்குறேன்,
கொண்டு வர மாட்டீங்க?
59 ரூபாய்க்கு தராங்க, 100 ரூபாய்க்கு விக்கிறீங்க.
சரி, ஓகே. இல்லைங்க, இல்ல இந்த வரேன் பாக்கி வரேன், உங்களுக்கு நேரம்
இவ்வளவுதான் சொன்னீங்க இல்லையா?
கேளுங்க.
கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க.
நேரம் ஆயிடுச்சு.
ஜிஎஸ்டி கொண்டு வாங்க பெட்ரோலுக்கு.
ஸ்ரீகாந்த், இல்ல நான் என்ன கேட்கிறேன், தாவேக்காவினரே ரொம்ப அமைதியா வீட்டுக்குள்ள பதுங்கிட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனா ஏன் அதிமுக பாஜக தவெகவை காப்பாற்ற இவ்வளவு மும்முரமா இறங்குறாங்கன்னு அவங்க கேட்கிறாங்க, அவ்வளவுதான்.
திமுகவை தோலரிக்கு நாங்க மும்முரமா இருக்கோம். அங்க என்ன நடந்துச்சு, அங்க என்ன நடந்துச்சு?
ம் ம் ம்
இன்னைக்கு அங்க இருக்க பிரமுகர் எல்லாம் பயந்து போயிருக்கிறார்கள்.
ம் ம்
ஏன்னா இங்க இருந்து டோஸ் போயிருக்கு. அவங்க நினைச்சது ஒண்ணு, பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிருச்சாங்க.
ம்
அவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.
ம்
அவங்க இதுல ஒரு பிண அரசியல்னு சொன்னீங்கல்ல, அப்படி ஒரு அரசியல் ஆதாயம் தேடலான்னு பார்த்தாங்க.
ம் ம்
அதோட மேக்னிடியூட், அதோட தாக்கம் இத்தனை பெருசாக இல்லை என்ற பிறகு அதிர்ந்து போயிருக்கிறார்கள், அதிகம் பயந்து போயிருக்கிறார்கள்.
ம் ம் சரி.
அதனாலதான் சிபிசிஐடி மற்றெல்லாம் விசாரணை சென்ட்ரல் பியூரோக்கு போக, சிபிஐ விசாரணைக்கு போகாம எல்லாத்தையும் தவிர்க்கிறார்கள்.
ம் ம்
ஒரு நபர் விசாரணை கமிஷன் தனக்குத்தானே போட்டுக்கிறாங்க.
ம்
இன்று இதுல அச்சமடைந்திருப்பது திமுக அரசு, அச்சமடைந்திருப்பது ஆளும் கட்சி. மக்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறார்கள்.
ரைட்.
எல்லா கருத்துரையும் தமிழக அரசியல, தமிழக அரசையும் காவல்துறையும் நோக்கி தான் இருக்கே தவிர விஜய் நோக்கி ஒண்ணுமே இல்லை.
ம் ம் ரைட்
நாங்க அதனால மக்கள் கூட நிக்கிறோம், மக்களுக்காக பேசுகிறோம்,
ரைட்.
இன்னைக்கு பயத்துல இருக்கிறது
வேற யாருக்காகவும் பேசல.
நன்றி நன்றி.
நயினார் தான்.
பாக்கி.